Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி மீன் பொடிமாஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் பொடிமாஸ் பண்ணுறதுக்கு முள் கம்மியாக இருக்கிற மீனாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த வெரைட்டி மீன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் முள் கம்மியாக இருக்கிற மாதிரி மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீனை நான் வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பொரிக்கிறதுக்கு நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் மீன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மீன் மசாலா சேர்த்துக்க போகிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு மீன் மசாலா சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வீட்டில் அரைச்ச மீன் மசாலா, இது எப்படி அரைக்கணும்னு நான் வந்து இன்னொரு வீடியோ சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மீன் மசாலா இல்லை அப்படின்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லில் கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக ஊற்றி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சு மீன். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொரிச்ச மீனை முள் இல்லாமல் நல்லா உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து வெங்காயம் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
கால் ஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பொரிச்ச மீனில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து நான் கம்மியாக தான் வந்து மசாலா சேர்க்குறேன். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மீனில் நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம உதுத்து வச்சுருக்கிற அந்த பொரிச்ச மீனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா பிடிச்சிக்க பிடிச்சிக்கிறோம். இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. கடைசியாக ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, மீன் பொடிமாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வித்தியாசமாகவும் இருக்கும். முள்ளோட சாப்பிட பிடிக்காத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. மீன் விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.